நடிகர் சூரிய அவர்களுடைய அம்மா என்ன காரணத்துக்காக அப்படி அழுதாங்க? இந்த மாதிரி வேலைலாமா கூட சூரியன் என்ன பண்ணியிருக்காரு? ஈரோடு மகேஷ் அவர்கள் சூரியனை பத்தி சொன்ன ஒரு நெகிழ்ச்சியான விஷயம், வாங்க பார்க்கலாம். வணக்கம். 1977ல ஒரு பெரிய குடும்பத்துல 5 சகோதரர்களோட பிறந்தவர் தான் சூரியன். அவர் வந்து பெரிய குடும்பம்னோடனே வருமானம் நல்லா பெரிய குடும்பம் அப்படிலாம் எதுவும் கிடையாது, ரொம்ப வறுமையான குடும்பம் தான். ஏன்னா சூரியனுடைய அப்பா வந்து வேலைக்கு போனால் வீட்டில் வந்து சரியா பணம் கொடுக்க மாட்டாராம், கொஞ்சம் குடிப்பாராம். ஆனால் அவர் வந்து இயல்பில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நகைச்சுவை பண்ணுவாராம். அந்த நகைச்சுவை அப்படிங்கிறது அவருடைய மகன் சூரிய அவர்களுக்கு இயல்புலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அது மட்டும் கிடையாது, நல்லா ஆடுவாராம், நல்லா நடிப்பாராம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நல்லா ஊக்கப்படுத்தியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகன் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருந்தா வந்து நம்மளால சாதிக்க முடியாது, நம்ம சென்னை போனா சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தை அவர் விதைக்கிறாரு. ஆனா இங்க இருக்கும்போது அவருக்கு சரியான வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்கல, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை கிளம்புறாரு. சென்னை வந்த உடனே அவருக்கு வாய்ப்பு கிடைச்சி அவர் பெரிய ஆள் ஆயிட்டாரா அப்படின்னா அப்பெல்லாம் கிடையவே கிடையாது. அங்க இருக்கும் போதாவது அவருக்கு உணவுக்கு பஞ்சம் இல்லை. இங்க வந்தா அவருக்கு எந்த ஒரு வேலை வாய்ப்புமே கிடையாது. எங்க போனாலும் அவரை நிராகரிப்பு, தொடர்ச்சியா அவருக்கு தோல்வி மட்டும்தான் இருந்தது. அவர் நினைச்ச மாதிரி இங்க எதுவுமே நடக்கல. இருந்தாலும் வாழ்ந்தாகணுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற வேலைலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து கிடைக்கிற எல்லா வேலையும் செஞ்சாரு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வந்து பார்த்தீங்கன்னா மண்ணள்ளி கொட்டுற வேலை, டிப்பர் லாரிக்கு மண்ணள்ளி கொட்டுற வேலைக்கு போறாரு, பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு போறாரு, எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறாரு, இது மாதிரி எல்லா விதமான வேலையும் பார்க்குறாரு. அது மட்டும் கிடையாது, தொடர்ச்சியா அவர் லைட் மேனா நிறையா படத்துல பணியாற்றிருக்காரு. இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க சூரியனை ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா கூப்பிட்டு பேசுறாங்க. சரி பையன் எப்படி இருக்கான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தம்பி சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து சூரியனை சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? 2 நாள் ஆச்சுமா சாப்பிட்டு, பச்சை தண்ணி குடிச்சு படுத்து கிடக்குறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த விஷயத்த சொன்ன உடனே தாய் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கதறி அழுகுறாங்கங்க, தன்னோட மகன் இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கஷ்டம் மட்டும் கிடையாது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு தேடி நிறைய இடத்துல அலையிறாரு. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குது, சரி நம்ம போய் நம்ம திறமை நிரூபிக்கலாம்னு சொல்லிட்டு போய் நிற்கிறாரு. நின்ன உடனே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. உடனே சுற்றி இருக்கவங்களாம் பதறி போய் தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவர் ஏஞ்சி நின்ன உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்ன காட்சின்னு சொல்லுங்க, நான் நடிக்கிறேன், நான் 2 நாள் ஆச்சு சாப்பிட்டு, அதனால தான் நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கவங்களாம் பிரமிச்சு போயிட்டாங்க. அப்படிப்பட்ட தன்னோட வேலையில வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக இருந்திருக்காரு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவருக்கு சில வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் சிறு சிறு காட்சிகள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்படி கிடைச்ச வாய்ப்பு தான் காதல், வின்னர், இது மாதிரி நிறையா படத்துல அவர் குட்டி குட்டியா நடிச்சிருக்காரு. இது மாதிரி தொடர்ச்சியா ஒரு 13 வருஷம் அவருடைய பயணங்கிறது மிக கடுமையா இருக்கு. இதுல வந்து தன்னோட குழந்தைங்க, குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயுமே வறுமையில தான் இருந்திருக்காங்க. இருந்தாலும் தன்னோட குழந்தை, பெண் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த ப்ராஜெக்ட் வந்து என்னன்னா, நல்லா மலர் இருக்கிற இடமா பார்த்து புகைப்படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிட்டு வராங்க. அப்போ வந்து ஒரு வீட்டு முன்னாடி அருமையான மலர்லாம் இருக்கு. அங்கே நிப்பாட்டி ஒரு புகைப்படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீட்டு உரிமையாளர் வெளியே வந்து சொல்றாங்க, யார் நீங்க, இங்கெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இல்லைண்ணா என்னோட குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட்டு ஒரே ஒரு புகைப்படம் தான், எடுத்துட்டு கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த வீட்டு ஓனர் என்ன தெரியுமா சொன்னாரு, வெளில போடா அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையில சொல்லி அவரை அவமானப்படுத்துறாரு. இந்த மாதிரி அவர் தொடர்ச்சியா நிறைய அவமானங்களை சந்தித்து மறுத்து போய் தன்னோட வாழ்க்கையை வந்து தொடர்றாரு. இப்படி தொடரும் போது அவருக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பு தான் வெண்ணிலா கபடி குழு. அதுல தன்னுடைய திறமைய மிக சரியா பயன்படுத்தியிருப்பாரு. பரோட்டா சூரி அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே ஒரு நகைச்சுவை நடிகனா அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, அவர் அடுத்து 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 அடுத்துன்னு சொல்லிட்டு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திட்டே இருந்தார். அதில் வந்து மிக சிறப்பாக வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன், இது ரெண்டுலேயுமே ஒரு கதாநாயகனுக்கு இணையான நகைச்சுவை கதாபாத்திரத்தை மிகச்சிறப்பாக பண்ணியிருப்பாரு. இப்படி அவர் பண்ணிட்டே இருக்கும்போது சீமராஜான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காட்சி, அந்த காட்சிக்காக அந்த இயக்குனர் வந்து நீங்க சிக்ஸ் பேக் வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சின்ன காட்சி தானே, இதுக்கெல்லாம் எதுக்கு வைக்கணும், நான் நகைச்சுவை நடிகன் நான் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஈகோவோ எதுவும் பார்க்காம நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன காட்சிக்காக பண்ண அந்த அசுர உழைப்பு தான் வெற்றிமாறன் மாதிரி ஒரு மிகப்பெரிய இயக்குனருக்கு கதையின் நாயகனா ஆக்கிறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பா இருக்கு. அந்த படத்துல அவர் பண்ண உழைப்பை பார்த்துட்டு வெற்றிமாறன் முடிவு பண்ணியிருக்காரு, இவரை வச்சு நம்ம ஒரு கதையின் நாயகனா ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாரு. அந்த படம் தான் விடுதலை. சூர்யா அவர்கள் இத்தனை வருஷம் சம்பாதித்த நகைச்சுவை நடிகன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை அந்த ஒரு படத்துல அடிச்சு உடைக்கிறாரு. எல்லாருமே அந்த படத்தை பார்த்து பிரமிச்சு போறாங்க, இவ்வளவு திறமை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அவர் முடிய கிடையாது. அடுத்தபடியா கருடன், அந்த படத்துல மிகச்சிறப்பா நடிக்கிறாரு. சரி, இவ்வளவு தூரம் நம்ம பயணப்பட்டுட்டோம், நம்ம சொந்தங்களுக்கும் நம்ம உறவுகளுக்கும் நம்ம யார் அப்படிங்கிற நிரூபிக்கிறதுக்கான ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்துல உறவுகளுக்கு முக்கியம் இல்லாத வாழ்க்கையா இருக்கு, அதை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தன்னோட சொந்த வாழ்க்கையுடைய கதையை எடுத்து அந்த படத்துல கதையின் நாயகனா நடிச்சு இன்னைக்கு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா மாறி இருக்கு. அந்த படம் என்னன்னா மாமன். மாமன் படம் ஒரு ஒரு குடும்பமும் கொண்டாடுறாங்க. எங்க அண்ணனா, மாமனா, சித்தப்பனா, பெரியப்பனா, நாங்க எல்லாத்தையும் இந்த வாழ்க்கையை நம்ம தவற விட்டுட்டோமேன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அலற அளவுக்கு அந்த படம் இருக்கு. அப்படிப்பட்ட மிகச்சிறப்பான படத்தை கொடுத்தவர் தான் சூரியன். அந்த படத்தோட இசை வெளியீட்டு விழால அவர் முன்னாள் முதலாளிகளை கூப்பிட்டு கௌரவப்படுத்துறாரு. இந்த மாதிரி எத்தனை பேரால செய்ய முடியும் அப்படிங்கிறத நினைச்சாதான் ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. அந்த நிகழ்ச்சியில ஈரோடு மகேஷ் அவர்கள் ஒரு அருமையான தருணத்தை பத்தி சொல்றாரு. ஈரோடு மகேஷும் சூரியனும் ஒரு கார்ல வந்துட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு இருக்கும்போது சூரியனை கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காரு. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங்கை பார்த்தோன்னு அவர் காலை கீழே இறக்கிறாரு. ஏன்னா காலை கீழே இறக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி மகேஷ் அவர்கள் கேட்கிறாரு. இல்லைண்ணே, இந்த பில்டிங்ல தான் நான் வேலை பார்த்தேன், இந்த பில்டிங்க்கு நான் மரியாதை கொடுக்கணும், நான் செஞ்ச வேலைக்கு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் எனக்கு வாழ்க்கை கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த விஷயத்த கேட்டு ஈரோடு மகேஷ் அவர்கள் பிரமிச்சு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மனுஷன் இந்த காலகட்டத்தில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் இன்னைக்கு சூரியனை இவ்வளோ பெரிய ஆளா வளர்ந்துருக்காரு. அவருடைய நேர்மறையான எண்ணம், சிந்தனைகள், உழைப்பு, கடின முயற்சி, இது எல்லாமே அவரை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு. உண்மையிலே இந்த உலகத்துல எல்லாரும் தன் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான், இனிமே என்னால சாதிக்கவே முடியாதுன்னு நினைக்கிற ஒரு ஒரு இளைஞனுக்கும் சூரியனுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு வரமா இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சோம்னா அப்படிலாம் இல்லை, உனக்கு ஒரு மிகச்சிறப்பான வாழ்க்கை இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியை பார்த்து ஒரு ஒருத்தரும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சூரியனுடைய வாழ்க்கை வரலாறை பத்தி பேசுறதுல எனக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். 1/2 விக்னேஷ். நன்றி.